நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாள் அன்று மார்ச் ஒன்னாம் தேதி அன்று தன்னுடைய கனவு திட்டம் அப்படின்னு தான் இந்த நான் முதல்வர் திட்டத்தை அறிவிச்சு துவங்கி வச்சார். இந்த நான்கு வருடங்கள்ல நான் முதல்வர் திட்டத்தின் மூலம் நாற்பத்தி ரெண்டு லட்சம் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சியை நம்முடைய அரசு வழங்கியிருக்கின்றது. மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பையும் நம்முடைய அரசு வழங்கியிருக்கின்றது. நம்முடைய மாணவர்களுக்கு பட்டப்படிப்பு மட்டும் பத்தாது, கூடுதலா ஏதாவது ஸ்கில்லும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு தான் இந்த வெற்றி நிச்சயம் திட்டம் தொடங்கப்பட்டது. வெற்றி நிச்சயம் மூலமாக சுமார் அறுபதாயிரம் இளைஞர்கள் இன்னைக்கு பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு ஸ்கில் அப்படிங்க இருக்கிறதே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கான்பிடன்ஸ் பூஸ்டர் நிச்சயமாக கொடுக்கும். அது எந்த விதமான ஸ்கில்லா வேணா இருக்கலாம், வெல்டிங் ஸ்கில்லா இருக்கலாம், கோடிங் ஸ்கில்லா இருக்கலாம், வீடியோ எடிட்டிங் ஸ்கில்லா இருக்கலாம், இப்படி எப்படிப்பட்ட ஸ்கில்லாக இருக்கலாம். நம்முடைய மாணவர்களுக்கு பட்டப்படிப்பு மட்டும் பத்தாது, பயிற்சிக்கும் முயற்சிக்கும் ஏஜ் லிமிட்டே கிடையாது. எல்லா வயசுலையும் எல்லாராலையும் சாதிக்க முடியும். இந்த கழகத்தின் மூலமா பயிற்சி பெறக்கூடியவர்கள எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் சமூகத்துடைய பின்தங்கிய பிரிவை சேர்ந்தவங்க என்பது எங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சி, கூடுதல் சிறப்பு. இதுதான் திராவிட மாடல். இப்படி ஒட்டுமொத்த சமூகத்தையும் முன்னேற்றுவதுதான் திராவிட மாடல்.
ஜெர்மன் லாங்குவேஜ் வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலமாக படிச்சுட்டு இருக்கேன். ஜெர்மனிக்கு செவிலியராக வேலை செய்ய போகிறோம்.
நான் வந்து ஒரு செவிலியர், தமிழ்நாட்டிலிருந்து வந்த பொண்ணு ஜெர்மன்ல இருக்கா, அந்த பொண்ணு நல்லா கேர் பண்ணிக்கிறா அப்படின்னு சொல்ற அளவுக்கு கேர் பண்ணிப்பேன் எல்லாத்தையும்.
நான் வந்துட்டு யாசக தொழில் பண்ணிட்டு இருந்தேன். நான் இதுலேருந்து வெளியே வர்றதுக்காக இந்த தமிழக அரசு ஒரு பியூட்டிஷியன் கோர்ஸ் எங்களுக்காக கொடுத்தது. அந்த பியூட்டிஷியன் கிளாஸ் நான் போய் முடித்தேன். முடித்ததும் இல்லாமல் எனக்கு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் மானியம் கொடுத்துருக்குறாங்க.
ஒரு வெளியே போய் நாங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சினா இது வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி தௌசண்ட் கிட்ட ஆகும். எங்களால் சுய தொழில் பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கையை இந்த அரசு எங்களுக்கு மேலும் மேலும் ஊக்குவிச்சுட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஆட்சியில் எங்களுக்கு.
ஜீரோவில் இருக்க ஸ்கில்லை எப்படி நம்ம டெவலப் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிற அனைத்து இன இளைஞர்களுக்குமே வந்து சப்போர்ட்டிவாக இருக்க துணை முதல்வருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.